First, one of you all will go attacker. Second, the other person go attacker. So நீங்களே டிசைட் பண்றீங்களா யார் அட்டாக்கர் போறீங்க, யார் டிஃபெண்டர்? ரெண்டு பேரும் செய்யணும்.
Anything you do.
நீங்க ஃபர்ஸ்ட் அட்டாக்கர் போறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ராஃபா அட்டாக் பண்ண போறீங்க. Iniya, go inside the circle. So girls, are you ready for your challenge?
Yeah.
Okay, here goes. Your time starts in 3, 2, 1, go. அடுத்த பால் போங்க. One ball is gone. 5 minutes இருக்கு. ரொம்ப ஹரி பண்ணாதீங்க. ஆல்மோஸ்ட் 1 minute per ball இருக்கு.
You can go inside
வட்டத்துக்குள்ளேயும் போலாம், உள்ள கூட போகலாம்.
the circle.
நீங்க attacker. Oh, that's gone. Go for the next ball. Come on, Rafa, try harder, strategize. இவ்ளோ ஈஸியா ப்ளே பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்க மாட்டீங்க. Give it a tough fight. அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, அவங்களோட வீக்னஸ் என்ன புரிஞ்சுக்குங்க. டிசெப்டிவா விளையாடலாம், ஸ்ட்ராட்டஜைஸா விளையாடலாம்.
You can get inside the
ரொம்ப பக்கத்துல போலாம். வெளியில இருந்தே ட்ரை பண்றீங்க, அது கஷ்டமா தான் இருக்க போகுது. ஆமா, try new things, try new things. Yes. அவங்க கையால மட்டும் தடுக்க முடியும். You can try different things. Yes, good Rafa. இப்போதான் புரிஞ்சிருக்கீங்க game. Good Inaya, very good, super. Come on, come on, try.
Hold it, hold it.
நீங்க உள்ள போலாம், ஸ்ட்ரகிள் பண்ணலாம். உள்ள போயிட்டு ஸ்ட்ரகிள் பண்ணலாம் ரஃபா.
Get.
பின்னாடியே இருந்தா பின்னாடியில ஏம் பண்ணா போகாது. You have to struggle hard, hold the ball tight and go. Try harder. அப்படி ட்ரை பண்ணா போகாது. கட்டியா புடிச்சு உள்ள வாங்க. ஒரு கபடி மாதிரி தான். கமான். நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா டேஞ்சர் ஜோன் போயிடுவீங்க. இப்பதான் வந்திருக்கீங்க கேம்குள்ள நீங்க. ஆமா, நீங்க புஷ் பண்ணலாம் ராஃபா. நீங்க கூட புஷ் பண்ணலாம். Yeah, you can push.
Yeah, you can push your hand.
நீங்க புஷ் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். உள்ள போகலாம். Go for the
Sorry, I thought ball. <laughs> The ball is here.
Okay, almost 2 minutes finish ஆச்சு. 3 மினிட்ஸ் இருக்கு. 3 பால்ஸ் இருக்கு. ட்ரை பண்ணுங்க. Come on, Rafa. ஆமா, ஒரு டிசெப்டிவ் ஸ்ட்ராட்டஜி இருக்கலாம். Almost there. Good Rafa, you thinking out of the box. அப்படிதான் பண்ணோம். ஏன்னா அவங்க strength is strong. So you got your strength is நீங்க நிம்பிளா இருக்கீங்க. Speed is your strength. அப்படி யோசிக்கலாம்.
Okay, yeah, try different thing. கொஞ்சம் டாச் பண்ணுங்க, கொஞ்சம் கூல் பண்ணுங்க. அந்த கேப்ல ரொம்ப தூரமா இருக்கீங்க Rafa. You got to get go closer to the drum. Try new thing. ஃபாஸ்டா try, try. Okay, try, try. Nice, nice, Rafa. Okay, good fight, good fight. Time போயிட்டு இருக்கு ராஃபா. Almost 3 minutes ஆயிடுச்சு. You got only 2 minutes with you. Think fast, try something new. இந்த 3 பால் ஸ்கோர் பண்ணலாம். Try a new strategy. நீங்க ஒரு இடத்துல டைம் வேஸ்ட் பண்றதை விட ரொம்ப லைட்னிங் ஸ்பீட்ல இந்த 2-3 விஷயம் ட்ரை பண்ணீங்கன்னா டக்குன்னு சைக்கிள் கேப்ல அப்படியே போடலாம்.
Try your best, get in.
ஏன்னா டைம் ரொம்ப ஃபாஸ்டா இருக்குங்க ராஃபா. ஓ, ஓகே, அடுத்த பால் போங்க, அடுத்த பால் போங்க. You have 2 minutes in your hand. Come on, come on, come on, come on. Try, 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 try. 3 ball miss ஆச்சு. At least these 2 balls convert பண்ணுங்க. உங்களை டேஞ்சர் ஜோன்ல இருந்து காப்பாத்தும். Come on, come on, come on, come on. Cheer for her, cheer for her girl.
Come on. Get in.
Come on, அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா ப்ளே பண்றாங்க ராஃபா. எங்கேயும் பெருசா ட்ரை பண்ணல. லாஸ்ட் 1 மினிட் இருக்கு.
Get in.
நீங்க ஐடியா கூட கொடுக்கலாம் what you can do. Another 45 seconds to go. Time is ticking away. Come on, Rafa, you got to be quick. உள்ளே போங்க Rafa, go closer to the last 30 seconds. Last 30 seconds, Rafa. Time waste ஆகுது. Try பண்ணுங்க, try பண்ணுங்க. Try something else. Yeah, try, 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 try. Lovely. Okay. So போன டாஸ்க்ல ராஃபா 2 பால் போட்டாங்க. ஸோ இனியா நீங்க 3 பால் போட்டாதான் ஆர் மோர் தான் உங்களுக்கு அதிகமா பாயிண்ட் கிடைக்கும். You can save yourself. So girls, and நீங்க வந்து டிஃபெண்ட் பண்ணலாம். Make sure she doesn't put more than 2. Okay, so அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணாங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதை மனசுல வச்சுட்டு, or you can try something new also. Okay, so girls, ready for the challenge? Okay, your time starts in 3, 2, 1, go. ரொம்ப ஸ்ட்ராங் ஃபைட்டா கொடுக்குறாங்க Rafa. Super Rafa, very nice. Good fight, good fight. Come on Iniya. Circle Rafa, Rafa ஒரு வார்னிங் கொடுக்குறேன். சர்க்கிள் விட்டு வெளியில வந்தீங்கன்னா பாயிண்ட் டிடக்ட் ஆகும். ஒரு warning. Okay, come on. Circle உள்ளே பண்ணலாம். Come on, come on, come on, Okay, சூப்பரா பண்றாங்க. Okay, and Iniya got a ball. Super, super, super. So 1 minute கூட ஆகல, only 40 seconds. Good. இன்னும் 4 பால் இருக்கு. 4 பாலும் சேவ் பண்ணலாம், பொறுமையா பண்ணலாம். Okay, okay, nice defence. Ball புடுங்களா, தப்பே கிடையாது. You can attack the ball, try to take the ball. Yes, yes, yes. Drum மட்டும் தள்ளிடாதீங்க. Okay, good fight, good fight girls. Oh, yes, scored again. Good fight, Rafa, good fight, good fight. Ball தடுக்கலாம், ட்ரை பண்ணுங்க, ஸ்மார்ட்டா திங்க் பண்ணுங்க, என்ன பண்ணலாம்.
Yes.
Come on, come on, come on, come on, come on, come on.
Ah,
Point count, Rafa, you have to stay.
Yes.
Break பண்ணுங்க. 2 balls. Iniya ஒரு பால் கன்வெர்ட் பண்ணணும், ராஃபா 2 பாலும் தடுக்கணும். Come on.
And go.
Stakes are high. Come on, girls.
Relax. Use your stamina.
இன்னும் 1 minute 40 seconds complete ஆயிருக்கு. You have 3 minutes 20 seconds to go. Okay. Okay, tough fight, ரொம்ப tough fight. Superb, superb.
Yes, Iniya.
Ball தள்ளி விடலாம், பால் ஈஸிலி தள்ளி விடலாம்.
Yes.
Oh, Iniya scored. Lovely, lovely. Iniya, நீங்க சேஃப் ஜோன் ஆயிருக்கீங்க, so congrats for that.
Thank you.
Rafa, நீங்க டேஞ்சர் ஜோன்ல இருக்கீங்க. Will let you know what it is about. Okay, danger zone 3 பேருக்கும் கடைசியில நான் சொல்றேன். ஓகே, ஃபியூச்சர்ல வர டாஸ்க்ல இன்னும் கொஞ்சம் கவனமா இருங்க. Give it your best. Okay.